ஹாய் வீவர்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா டாக்டரை பார்க்க போகிறோம். இதுதான் எம்எஸ்ஐ கார்டு. இதை வச்சுட்டு தான் டாக்டர் போய் பார்க்க போகிறோம். இந்த கிளினிக் பேர் என்னங்க? ஆ?
Scotia Med.
Hosea meta இருந்துச்சுல்ல, அது மாதிரி இருக்காரு. தாத்தா உட்காந்துக்கிறாரு உள்ள. சரி, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
சரி, போலாம் வாங்க.
அடுத்தது வேற ஒன்று பார்க்கலாம். அங்க ஒன்று அது என்னன்னு பார்க்கலாம்.
இருங்க. சரி வாங்க, போய் பார்க்கலாம்.
I think this is closed today, it seems. Yeah, it's closed today, it seems.
Yes, they'll be open down about 1.
But here they have mentioned will be closed on Saturday and Sunday. The 19th and 20th.
Oh, on Saturday. And that is the 19th.
19th, yeah.
<laughs> Well, thank you. I've been waiting to just get in a lineup.
<laughs>
Oh my goodness. Well, I should have come to the door. Okay. Due to a physician shortage.
Yes, yeah.
Oh my goodness. Wow.
Do we have any other walk-in clinics here?
I'm just trying to think. Are you from this area or?
Yeah, Larry Tech.
Larry Uteck.
Yes.
I believe there is one at the Lawtons. You know where Sobeys is? At Larry Uteck?
Sobeys is there, right? Larry Uteck.
Yeah, I believe there's one at Lawtons. Walk in. I'm not sure. Okay.
Thank you.
Thank you.
இது ரெண்டாவது கிளினிக் வந்திருக்கிறோம். இங்கேயும் டாக்டர் இல்லை. எப்படியோ ஒரு வழியாக முடிச்சாச்சு. கிளினிக் முடிச்சாச்சு, டாக்டர் முடிச்சாச்சு. கனடாவில் இது வந்து மெடிக்கல் கிளினிக். இது ஒரு கிளினிக்குங்க. இங்கே வந்து இந்த மாதிரி கிளினிக்கில் தான் நம்ம போய் ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். இதுவே ரொம்ப அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இது வந்து வாக்கின் கிளினிக்கு. வாக்கின் கிளினிக்னால் நம்ம வந்து இப்போ டாக்டர் 11 ஓ கிளாக் வருவாங்க அப்படின்னா நாம் ஒரு 9 ஓ கிளாக்கை வந்து அப்பாயின்மெண்ட் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வெயிட் பண்ணணும். அப்புறம் டாக்டரை பார்க்கணும். அது இதில் வந்து என்னென்னா ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பார்க்க முடியும். இது டோருங்க. இது டோர் திறந்து உள்ளே போனோம்னா கிளினிக் போகிற வழி.
ஒரு நாளைக்கு ஒரு 25 நம்பர்ஸ் தான் பார்க்க முடியும். நம்ம சீக்கிரமாக வந்து டோக்கன் போடணும். டோக்கன் போட்டுட்டு வெயிட் பண்ணி தான் டாக்டர் பார்க்க முடியும். ஆக்சுவலாக நாங்கள் லாஸ்ட் வீக்கே ஒரு 3 கிளினிக் போய் பார்த்தோம், எங்கேயுமே டாக்டர் அவைலபிளாக இல்லை. அதுக்கப்புறம் இந்த வாரம் இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு டோக்கன் போட்டு வெயிட் பண்ணி டாக்டரை பார்த்துட்டு போகணும். நாம் டாக்டரை பார்த்துட்டு என்ன டாக்டர் சொல்கிறாங்க, என்ன ப்ரிஸ்கிரிப்ட் பண்ணுறாங்கிறத உங்களுக்கு காமிக்கிறோம். உள்ள அவ்வளோதான். இதான் மெயின். உள்ளே வந்தாச்சு. இந்த கிளினிக்கு இதுக்குள்ளே போயிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டு டாக்டர் பார்க்கணும். டாக்டரை பார்த்து முடிச்சுட்டு திரும்ப வரேன். ஓகே, பாய். இதுக்குள்ளேயா லேப் இருக்குது? எங்கே ஏன் பிளட் கலெக்ஷன் ஒன்றையும் காணும். அதில் இது என்ன இத்தனை இருக்குது, எங்கே தேடுறதுன்னு தெரியல.
140.
141A road blood collection.
Blood collection எங்கே இது? Entrance 5.
141A entrance 5ஆ?
எங்கே இருக்குன்னு தெரியல. நம்ம எந்த
இவ்வளோ பெரிய பில்டிங்கில் என்ட்ரன்ஸ் 5 வேறு தெரியுமா? இது எந்த என்ட்ரன்ஸில் வந்தோம்? லேபை கண்டுபிடிச்சிட்டு போகிறக்குள்ளேயே ஒரு வழியாக இருந்து மாட்டிருக்குது. 400. ஓ, இது டோக்கனா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டாக்டர் பார்த்தாச்சு. அடுத்தது ஃபார்மசியில் போய் மெடிசன்ஸ் வாங்க போகிறோம். ஃபார்மசிக்கு வந்தாச்சு. கார்டியன் ஃபார்மசி. ஃபார்மசிக்குள்ளே போக போகிறோம்.
எங்கள் ஊரில் ஃபார்மசிக்குள்ளேயே இங்கே எல்லா ஐட்டமும் கிடைக்கிது. ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம இங்கே கனடாவில் டாக்டரை போய் பார்த்தோம்ல, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கனடாவில் நம்ம போய் டாக்டரை பார்க்கறதுக்கு இந்த எம்எஸ்ஐ கார்டு தான் யூஸ் பண்ணணும். இந்த எம்எஸ்ஐ கார்டு வந்து நமக்கு கவர்மெண்ட்லேயே கொடுப்பாங்க. இது வந்துட்டு 1 இயர்க்கு ஒரு தடவை ஃபஸ்ட்டு வந்து நேரில் போய் இந்த எம்எஸ்ஐ கார்டு நம்ம அங்கே போயிட்டு ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு சைன் பண்ணிவிட்டு இந்த எம்எஸ்ஐ கார்டு நேரில் போய் வாங்கிட்டு வந்துடணும். 1 இயர்க்கு அப்புறம் எக்ஸ்பைரி ஆயிரும். அப்போ வந்து நம்ம ஆன்லைன்லேயே வந்து ரெனியூவல் பண்ணோம்னா, ரெனியூவல் பண்ணோம்னா அவங்க நமக்கு போஸ்ட்டில் அனுப்பிச்சிருவாங்க, நம்ம வீட்டுக்கே வந்துடும். அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஆனால் வருஷம் வருஷம் இது ரெனியூவல் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த எம்எஸ்ஐ கார்டில் என்ன பெனிஃபிட்னா, நம்ம இப்போ டாக்டர்கிட்ட போனோம்னா டாக்டர் ஃபீஸ் பே பண்ணுவோம். நம்ம ஊரில் டாக்டர் ஃபீஸ் பே பண்ணி டாக்டர் பார்ப்போம். இங்கே வந்து டாக்டர் ஃபீஸ் பே பண்ண வேண்டியதில்லை, இதுலேயே வந்து அவங்க கவர் பண்ணிப்பாங்க. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வீக் போனப்போ 3 கிளினிக் பார்த்தோம். எந்த கிளினிக்குமே டாக்டர்ஸ் அவைலபிள் இல்லை, அதனால் ரிட்டன் வந்துட்டோம். செகண்ட் வீக் போனோம். கூகுளில் போய் செக் பண்ணப்போ அந்த லோயர் செக்வெல்லாம் கிளினிக்கில் மட்டும்தான் டாக்டர் இருக்காங்கன்னு போட்டிருந்தாங்க. அதுவும் டாக்டர் 11 o'clock இருப்பாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. நாங்கள் 9 o'clock போய் அப்பாயின்மெண்ட் போட்டோம். அப்பாயின்மெண்ட் போட்டு நாங்கள் போனப்போ நிறையா உட்காந்துட்டு இருந்தாங்க. டோக்கன் போட்டு நிறையா உட்காந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரத்துலையே ஃபில் ஆயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளைக்குனா இவ்வளோ பேஷண்ட்டு தான் டாக்டர் பார்ப்பாங்க. ஒரு 20 பேஷண்ட் 30 பேஷண்ட் அந்த மாதிரி குறிப்பிட்ட அளவு பேஷண்ட் தான் டாக்டர் பார்ப்பாங்க. நாங்கள் போய் ஒரு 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 ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஃபில் ஆயிடுச்சுன்னு வெளியில் நோட்டீஸ் டாக்டர் பார்த்தோம். டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அங்கே எப்படி இருக்குன்னா டாக்டர் பார்க்க போய் ரிசப்ஷனிஸ்ட் மாதிரி இருப்பாங்க. அவங்கள்ட்ட டோக்கன் போட்டுட்டு வெயிட் பண்ணுவோம். அப்புறம் அவங்க வந்து லைனாக கூப்பிடுவாங்க. நம்ம பேர் கூப்பிட்றப்ப இங்கே எப்படி இருக்குதுன்னா 3 ரூம் இருக்குதுங்க, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. அவங்க வந்து சொல்லுவாங்க, நீங்கள் இந்த ஃபஸ்ட் ரூமில் வெயிட் பண்ணுங்கள், செகண்ட் ரூமில் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. எங்களை ஃபஸ்ட் ரூமில் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. நம்ம அந்த ரூமில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா டாக்டர் வந்து நம்மளை பார்ப்பாங்க. பார்த்துட்டு நமக்கு என்னென்னு கேட்பாங்க. அப்புறம் கேட்டுட்டு அவங்க நம்ம எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, நான் அந்த சிம்டம்ஸ் எல்லாம் சொன்னப்பயே அவங்க சொன்னாங்க, இது அயன் டெஃபிஷியன்சியாக தான் இருக்கும், இதுக்கு நீங்கள் ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க.
நாங்கள் வந்து சரின்ட்டு நாங்கள் ப்ளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த ஃபார்ம் மாதிரி இது மாதிரி கொடுத்துருந்தாங்க ப்ளட் டெஸ்ட்டுக்கு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் ப்ளட் டெஸ்ட் எடுத்தோம். இங்கே வாங்க, நம்ம ப்ளட் டெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, அவங்க ப்ளட்டு ஒர்க்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம லேபுன்னு சொல்லுவோம், அவங்க ப்ளட் கலெக்ஷன் சென்டர்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த ப்ளட் கலெக்ஷன் சென்டரில் போய் ப்ளட்டை கொடுக்குறக்கும் அப்பாயின்மெண்ட் போட்டு தான் போகணும். நாங்கள் அந்த அன்றைக்கி சர்ச் பண்ணி பார்த்தப்ப எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கிடச்சிது. அதனால் ஹாஸ்பிட்டல்லேருந்து அங்கே டைரெக்டாக போய் ப்ளட் கொடுத்துட்டோம். ப்ளட் கொடுத்துட்டு நமக்கு ஒரு 1 வீக் கிடச்சிது. 1 வீக் ஆகி தாங்க நம்ம ரிசல்ட்டு கிடைக்கிது. அது நமக்கு ரிசல்ட் வர்றது வந்து தரமாட்டாங்க, ரிசல்ட் நம்ம கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்க. நம்ம ப்ளட்டு ரிப்போர்ட் ரெடி ஆனோடனையும் அங்கே கிளினிக்கே கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. கிளினிக்லேருந்து நமக்கு கால் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு வந்து இந்த ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்ததில் நமக்கு எந்த இஷ்யூ இல்லை அப்படின்னா அவங்க சொல்லிடுவாங்க, நீங்கள் உங்களுக்கு எந்த இஷ்யூ இல்லைங்க, நீங்கள் வர வேண்டியதில்லை. அப்புறம் பெருசாக இல்லைன்னா அவங்க ஏதோ மெடிசன் சொல்லிடுவாங்க, அதோட முடிஞ்சிடும். ஆனால் நமக்கு ஏதாவது வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அவங்க டாக்டர்கிட்ட வர சொல்கிறாங்க. எனக்கு வந்து நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. வெனஸ்டே அவங்க கூப்பிட்டு எங்களுக்கு சொன்னாங்க. நெக்ஸ்ட் வெட்னஸ்டே வர சொல்லியிருந்தாங்க, அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வெட்னஸ்டே போனோம். அப்போ நமக்கு வந்து அந்த ப்ளட்டு ரிப்போர்ட்லாம் நமக்கு தரமாட்டாங்கங்க. அவங்களே தான் வச்சுப்பாங்க. நாங்கள் வந்து கேட்டிருந்தோம் எங்களுக்கு கொடுங்கன்னு, அதனால் இந்த மாதிரி கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், காப்பின்னு போட்டிருக்காங்க. இந்த காப்பி தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்டதுனால அவங்க வந்து சரிங்க உங்களுக்கு காப்பி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட் காப்பீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. வேறு ஒரு சின்ன இஷ்யூ தாங்க, நிறையா முடி உதிருது, ரொம்ப இருக்குது, பாடி ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி இருக்குதுன்ட்டு தான் நான் டாக்டர்கிட்ட போனேன். அவங்க வந்து பார்த்துட்டு உங்கள் ப்ளட் டெஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, என்னென்னா ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கு அயன் வந்து டெஃபிஷியன்சியாக இருக்குது, நீங்கள் அதனால் அதுக்கு வந்து டேப்லெட் எடுத்துக்கங்க, சப்ளிமெண்ட் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. அதாவது நம்ம ஊரில் சத்து மாத்திரைன்னு சொல்லுவாங்களே அதுதாங்க, அதை எடுத்துக்க சொல்லி இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாரு டாக்டரு. அப்போ இதை வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ கிளினிக் பக்கத்துலேயே ஃபார்மசி இருக்கும், ஃபார்மசியில் போய் வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஃபார்மசியில் வந்து வாங்கினோம். அங்கே வந்துட்டு ஃபார்மசியில் போயிட்டு நம்ம அவங்கள்ட்ட கொடுத்தனாலும் தருவாங்க, வெளியிலையும் வச்சுருப்பாங்க, நம்மளாவே எடுத்துக்கலாம். என்னோடய மெடிசன் வந்து வெளியில் தான் இருந்துச்சு, நாங்கள் எடுத்துட்டோம். இந்த மாதிரி சத்து மாத்திரை இதெல்லாம் வெளியிலேயே ஓவர் the கவுண்டர்லேயே இருக்கும், நம்ம எடுத்துக்கலாம். சில மெடிசன்லாம் இருக்காது, அவங்க ப்ரிஸ்கிரிப்ஷன் பார்த்தா கொடுப்பாங்க. இது வந்து எம்எஸ்ஐயில் வந்து கவர் ஆகுங்க. சில மெடிசன்லாம் கவர் ஆகும், சில மெடிசன் கவர் ஆகாது. எம்எஸ்ஐயில் கவர் ஆயிடுச்சுன்னா நம்ம அமௌண்ட் பே பண்ண வேண்டியதில்லை, இல்லைனா பே பண்ணணும். என்னோடய மெடிசன் எம்எஸ்ஐயில் கவர் ஆகலை, நாங்கள் பே பண்ணி தான் வாங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் ஃபீஸு பே பண்ண வேண்டியதில்லை, எம்எஸ்ஐலேயே அவங்க கவர் பண்ணிட்டாங்க. ப்ளட் டெஸ்ட் எடுத்தது அதுவும் எம்எஸ்ஐலே கவர் ஆயிடுச்சு, நாங்கள் எந்த அமௌண்ட்டும் பே பண்ணல, அதிலே கவர் பண்ணி எடுத்துட்டாங்க. மெடிசன் மட்டும் கவராக இருந்ததுன்னா எம்எஸ்ஐலேயே அவங்க கவர் பண்ணி எடுத்திருப்பாங்க. மெடிசன் கவர் ஆகாதுன்னு நாங்கள் தான் வாங்கினோம். மெடிசன் கவர் ஆயிடுச்சுன்னு அவங்களே கவர் பண்ணி எடுத்துப்பாங்க. இப்போ டாக்டர்கிட்ட போனால் நமக்கு எந்த ஒரு ஃபீஸும் இல்லை. நாங்கள் வந்து ஒர்க் பர்மிட்டில் வந்திருக்கோம்.
இதே பிஆர் வாங்கணும் அப்படின்னா, இல்லை இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படின்னா ஃபேமிலி டாக்டர் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஃபேமிலி டாக்டர்கிட்ட அவங்க அப்பாயின்மெண்ட்டு போய் போட்டுட்டு போய் பார்த்துட்டு வந்துக்கலாம். எமர்ஜென்சினா உடனே பார்ப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூக்கெல்லாம் டாக்டர் பார்க்குறக்கு கொஞ்சம் அலைய வேண்டியதாக இருக்குது. ஓகேங்க, thank you.